சொன்னால் தான் எனக்கு தெரியும். யோசிச்சு சொல்லுப்பா. உங்கள் ஃபேஸ் தெரியலை. நான் அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன்ப்பா. நான் ஃபேஸ் காட்டி லைவ் போடல, ஃபோட்டோ வச்சுருக்கேன். நான் ஃபேஸே காட்டல, ஃபோட்டோ வச்சு தான் லைவ் போட்டிருக்கேன். ஓகேவா? ஆ ஓகே. ஃபேஸ் காட்டினா ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன் லைவு. ஃபேஸ் காட்டி போடுற மாதிரி தான் டெய்லியும் ஒன்பதரை மணிக்கு லைவு. நைன் தேர்ட்டிக்கு வந்துடணும் சரிங்களா? அப்படி லைவ் போடுற மாதிரி இருந்தால். ஓகே அக்கா, ஓகே சக்தி, ஓகே. இன்னும் தூங்கலை. ஆமாப்பா, இனிமேல் தான் தூங்கணும். எப்பயும் இப்போல்லாம் சீக்கிரமாக தூங்கிறது. ஒன்பதரை டு ஒன்பதரை மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணி பத்தரை பத்தரை மணிக்கெலாம் முடிச்சிடுறது. சீக்கிரமாக தூங்கிடுறது. நாளைக்கு ஒரு விசேஷத்துக்கு போகிறோம், அதனால் கொஞ்சம் நாளைக்கு ஸ்கூல் லீவ் போடுறான் தம்பி. கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சி சமைச்சி ஸ்கூலுக்கு அனுப்பிடணும். நாளைக்கு சமைக்கிற வேலை இல்லை, ஏந்திரிச்சிட்டு கிளம்பி போகிற வேலை தான் குளிச்சுட்டு.
யாரையோ கேட்டேன், ஆனால் யாருன்னு தெரியல, எனக்கே தெரியல, ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு. ரெகுலராக வந்துகிட்டே இருந்தால் தெரியும், அதான் தெரிய மாட்டேங்குது. யாரை கேட்குறேன்னு தெரியல எனக்கே. யாருன்னு நீ கொஞ்சம் சொன்னால் எனக்கு தெரியும், இல்லைன்னா தெரியல. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நானாப்பா, நான் வீட்டில் தான்ப்பா இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபுப்பா, வீட்டில் தான் இருக்கேன். ஹாய் காமெடி துணை பிரேம் தம்பி வாங்க, welcome. Savitri அக்கா வணக்கம். வணக்கம் பிரேம் தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எங்கே ரொம்ப நாளாக லைவில் ஆளை காணோம், காணாமல் போயிட்ட. எனக்கு நேம் தெரியல அக்கா. பத்தியா பேசின உனக்கே தெரிலனா லைவில் எத்தனை பேர் வந்துட்டு போகிறாங்க, எனக்கு எப்படி தெரியும்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? நல்லா இருக்கேன்ப்பா, சாப்பிட்டோம்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி போகுது சேனல்லாம்? நல்லா சேனல்லாம் நல்லா ரன் ஆகிட்டுருக்கா? சேனலை மானிட்டேஷன் கூட சீக்கிரமாக எல்லாம் கஷ்டப்பட்டு மானிட்டேஷனை வாங்கி.